மகிழ்ச்சியான வணக்கம். ரொம்ப உக்கிரமான ஒரு பொழுது இது. நண்பர்களே, டாக்டர் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கரை படித்தோம் அப்படின்னா இது மாதிரி 1000 எருமை மரத்தை எழுத முடியும். இந்த மாதிரி லட்சம் கரியன்களை, கோடி கரியன்களை நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்னு நம்புறவனா இந்த நிகழ்வுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாற்று நிகழ்வு. இது என்னுடைய 5 வருஷ கனவுன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நான் என்னுடைய வேட்டுவன் நூறு அப்படிங்கிற ஒரு நூலை எழுதும்போது இந்த மேடையை அப்படியே நான் வந்து இந்த மேடையை தான் நான் கனவு கண்டேன். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட, தோழர் pa ranjith அவர்கள் பெற்றுக்கொள்ள, ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சிறப்புரையாற்ற, இதே கனவு இது வந்து அப்போது எனக்கு சாத்தியமாகலை. அது ஒரு கொரோனா காலம், 2020 காலம். ஆனால் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு வேட்கை இருந்துச்சு. எப்படியாவது அண்ணன் கையில் அந்த புத்தகத்தை கொடுத்து அதை எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது அவரை வச்சு வெளியிடணும் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த காலம் ஒத்துழைக்கலை. அந்த அந்த வருத்தம் பயங்கரமான வருத்தமாக மாறிச்சு எனக்கு. இந்த மாதிரி இதுக்கு சாத்தியப்படாத மாதிரி ஒரு காலம் நமக்கு இப்படி குறுக்க நிற்குது அப்படின்ட்டு. அதை நான் வந்து போக்கிக்கிட்டது எப்படி போக்கிட்டேன் அப்படின்னா, எங்கள் ஊர் ஓடையிலையும் கம்மாக்கரையிலையும் கொள்ளைக்காட்டுலையும் மரத்துலேயும் இந்த புத்தகத்தை வச்சு வச்சு ஃபோட்டோ எடுத்து முகநூலில் போடுவேன். அது ஏன் அப்படி போட்டேன் அப்படின்னா, எங்கள் ஊரே நாங்கள் ஒரே மண்ணை சேர்ந்தவர்கள் அண்ணன் சொன்னார் இல்லைங்களா, ஒரே காற்று, ஒரே வெப்பம், ஒரே இந்த குளிர்ச்சி, இது அது அவர் வாழ்ந்த அதே மண்ணில் அது எனக்கும் கிடைக்குது. அதனால் அவர் எங்கெல்லாம் புழங்கியிருப்பார்னு நினச்சேனோ அங்கெல்லாம் அந்த புத்தகத்தை வச்சு ஃபோட்டோ எடுப்பேன். அவர் அந்த எங்கள் ஊருக்கும் வங்காரத்துக்கு நடுவில் ஒரு ஓடை ஓடுது, ஆனவாரி ஓடை அப்படின்ட்டு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா காலம், தண்ணிலாம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ தண்ணி கிடையாது, தண்ணி ஓடும். தண்ணியில் பாசிலாம் இருக்கு பாருங்க, பாசியை கல்லாலே சுரண்டி வேட்டுவன் ஊருன்னு எழுதி அண்ணன் பேரெல்லாம் எழுதி அது வந்து ஃபோட்டோ பிடிச்சேன். வெறி அது. அது எனக்கு என்னென்னா, இந்த மண்ணுடைய மகத்தான தலைவன் அவர். அந்த தலைவனுடைய வழித்தொடலாக இருக்கக்கூடிய நாங்கள் அவரை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து பின்பற்றுறோம். அதை அப்படி செஞ்சேன் நான். அதுமாரி அந்த வங்காரத்துக்கும் வேள்விமங்கலத்துக்கு இடையில ஒரு காடு இருக்குது, நிறைய விழா மரங்கள் இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் அந்த புக்கை வச்சு அங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்தேன். ஏன்னா அந்த படத்தெல்லாம் சாப்பிட்ருப்பார் அண்ணன், அந்த காட்டுக்குள்ளே அவர் புழங்கியிருப்பார். அதனால் அவர் எங்கெல்லாம் அவருடைய காற்று பட்டிருக்கும்னு நினச்சேனோ, காலு பட்டிருக்குன்னு நினச்சேனோ அங்கெல்லாம் அந்த புக்கை வச்சு வச்சு எடுப்பேன். எங்கெல்லாம் அவரை பார்க்குறேனோ அங்கெல்லாம் அந்த புத்தகத்தை நான் கொடுத்துருக்குறேன் அண்ணனுக்கு. அது எங்கே பார்த்தாலும் எடுத்துகிட்டு போய், ஏன்னா அவருக்கு என்ன தெரியாது. அவருக்கு நான் காரில் போகும்போது எங்கேயாவது நின்றுட்டு இருந்தாருன்னா காரு டிராஃபிக்கில் நின்றுட்டு இருக்கும், அப்போ ஓடி கொடுத்துருவேன். பார்த்துட்டேன் அப்படின்னா வாங்கி வச்சுட்டு போவார். இது எல்லாம் எப்போ வந்து எனக்கு ஒரு முழுமையாச்சுன்னா, அவர் பேரில் எனக்கு ஒரு விருது கொடுக்கும்போது தான் அது எனக்கு அது பக்கத்தில். ஏன்னா அதை விட என்ன சொல்கிறது, அந்த விருதுலேயே நான் அறிவிச்சேன், அந்த உலகத்தில் எனக்கு நோபல் பரிசு கிடைச்சா கூட நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டேன்.
நான் யாருக்காக காத்திருக்கிறேனோ, யாருக்காக யாரை வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறேனோ, பின்பற்றணும்னு நினைக்கிறேனோ, அவர் கையால் வந்து நமக்கு வந்து ஒரு முதுகில் தட்டி கொடுத்தா போதும், அது நம்ம பெருசாக வளர்ந்துடலாங்கிற ஒரு இது எனக்கு ஒரு இது உண்டு. அதனால் அந்த எழுச்சி தமிழ் உரை அந்த ஏற்புரையில் வந்து நான் அந்த விஷயத்தை நான் சொன்னேன். ஏன்னா அதுதான் என்னை இந்த மாதிரி இந்த இடத்துல நிற்க வச்சிருக்கு. ஏன்னா எங்கள் மாதிரியான ஒரு ஊரில் வந்து ஒரு தலைவன், உலகத் தலைவன்லாம் உருவாகிறதுலாம் பெரிய விஷயம். ஆனால் அதான் நடந்திருக்கு. அவ கரியை எங்கே உருவாக்குவாங்க அப்படிங்கிறது எனக்கு என்னால், ஏன்னா அவர் உருவாகிட்டார், நாமெல்லாம் இப்போ சாதாரணமாக அதில் வந்துடலாம். அந்த பாதையில் அவர் போட்டு வச்ச பாதையில் தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். அதனால் அந்த எங்களுக்கு பாதை போட்டு கொடுத்த அந்த மகத்தான தலைவனை வந்து நான் என்ன சொல்கிறது, அவரை பின்பற்றணுங்கிறதுக்காகவே அந்த மாதிரியான ஒரு வேலைலாம் செஞ்சேன். அது எனக்கு வந்து எப்படி மற்றவங்க பார்வையில் அது எப்படி இருக்குன்னு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. நான் அதை ஒவ்வொரு முறையும் செய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், அதில் கிடைக்கக்கூடிய ஒரு நிறைவு வந்து வேறு எதுலேயும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு எங்களுக்கான ஒரு தலைவனாக, எங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக அவரை நாங்கள் பார்க்குறோம். எங்கள் மக்களுக்கு தான் தெரியும், எங்கள் ஊருக்கார நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவரை எப்படி கொண்டாடுவோங்கிறது எங்களுக்கு எங்கள் ஊரில் தெரியும். அவர் தொடக்க காலத்திலிருந்து அவர் கட்சியில் ஒரு வீரியமான ஒரு விதையாக விழுந்த காலத்திலிருந்து நம்ம எங்கள் ஊர் அந்த எங்கள் மக்கள் வந்து அவருடைய நிழலாகவே இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் அதை வந்து நான் வந்து என்னுடைய ஆசையாக, என்னுடைய கனவாக அவரை நான் கனவு ஆரம்பித்தேன். அந்த கனவு இன்னைக்கு சாத்தியமாக இருக்குது. இது என்னுடைய கண்டிப்பாக நான் என்னுடைய கனவு, என்னை பொறுத்த வரைக்கும் நான் கனவு காண்டதை என்னைக்காவது ஒரு நாள் அடைஞ்சிருவேன். ஏன்னா நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு முழுமை இருக்கணும். ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு உண்மை இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். இது என்னுடைய கனவு, என்னுடைய கோட்பாடு கிடையாது. இது அம்பேத்கருடைய கோட்பாடு, புத்தருடைய கோட்பாடு, இது எங்கள் அண்ணனுடைய கோட்பாடு தான், எங்கள் தோழர் ரஞ்சித்துடைய கோட்பாடு தான். எல்லாரும் ஒரு புள்ளியில் இணையிறோம் நாங்கள். அப்போது இது ஏன் வெற்றி பெறுது அப்படின்னா அதில் அது உண்மை மட்டும்தான். நம்ம யாருக்காக பேசுகிறோம், யாருக்காக இருக்கிறோம் அப்படிங்கிற, யாருக்காக மோதுறோங்கிறதுங்களா, யாரு கூட மோதுறோம், யாருக்காக மோதுறோம், இது எல்லாமே வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு உண்மை இருக்குது. அந்த உண்மையை நோக்கி கலையும் சரி அரசியலும் சரி நகர்ந்துச்சுன்னா அது நிச்சயமாக ஒரு நாள் வந்து ஒரு ஒரு இடத்த பிடிக்கும், அதிகாரம் கைக்கு மாற்றப்படும் அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். அதுக்கான ஒரு வேலையைத்தான் எழுத்தின் மூலமாக நான் செய்கிறேன். அவங்க அண்ணா அரசியல் மூலமாக செய்கிறாரு, தோழர் கலையின் மூலமாக செய்கிறாரு, நான் என்னுடைய எழுத்தின் மூலமாக செய்கிறேன். இதை செய்யணுங்கிறது என்னுடைய வேலை, செஞ்சு தான் ஆகணும். கடைசி வரைக்கும் தோழர் சொல்கிறது போல் ஃபைட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எருமை மேலே தான் நாங்கள் ஃபைட் பண்ணுவோம், எருமை மேலே தான் போவோம் சண்டை பிடிக்கிறதுக்கு. எருமை பற்றி சொல்லணும் அப்படின்னா எருமை எல்லா பயங்கரமான வேலையும் தாங்கும், எவ்வளோ பெரிய மழையாக இருந்தாலும் தாங்கும். அதுக்காக தான் எருமை மேலேயே சொல்லுவாங்க, எருமை மேலேயே உட்காந்த மாதிரிம்பாங்க, என்னோட எருமை மாதிரி நிற்கிறமாங்க. அந்த மாதிரிலாம் எவனாலையும் தாங்க முடியாது. அது யாரால முடியும்னா எருமைன்னு நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்களால மட்டும்தான் முடியும். எருமை வந்து ஒரு ஏன்னா அது இந்த சக்தியெல்லாம் ஆற்றல் மிக்க ஒரு உடம்பு எங்களுது, அந்த நிறம் எங்களுது. அந்த நிறத்தையும் ஆற்றலையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த மகத்தான ஆளுமைகள் நிறைந்த இந்த அவையில் இந்த நூல் வெளியிடப்படுறது வந்து நான் என்னுடைய பேராக நினைக்கிறேன். எருமை மரம் எப்படி தொடங்குச்சுங்கிறத நான் இப்போ இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். 2022 அண்ணன் பேரில் எனக்கு வந்து எழுச்சி தமிழர் விருது கொடுத்தாங்க. அது முடிஞ்ச ஒரு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா தோழர் ரஞ்சித் வந்து மதுரையில் வந்து வேர்ச்சொல்லுங்கிற ஒரு ஒரு விழா, ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு அழைப்பு வருது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த விருது என்னை அங்கே அடிச்சு போய் விட்டுச்சு நான் நினைக்கிறேன். அண்ணன் பேர் தான் நாங்கள் அடிச்சுட்டு போய் விட்டுச்சு. அந்த மேடையில் நான் வாசிக்கணும்னு எழுதிட்டு போன ஒரு கவிதை தான் அந்த எருமை மரம். சும்மா அன்னைக்கு வாசிக்கணுங்கிறதாக எடுத்துகிட்டு போனேன். அது வந்து அந்த வாசித்து முடிச்சுட்டு நான் மேடை விட்டு கீழே இருக்கும்போது தோழர் ரஞ்சித் அவர்கள் அதை வேற மாதிரி அதை பார்த்துட்டு என்று சொன்னார். அது அப்போ தான் நினச்சேன், இதுக்குள்ளே வேற ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டு நான் நினச்சேன். இது வந்து ஒரு கவிதை கிடையாது, நிச்சயமாக ஒரு 15-16 வரிக்குள்ளே முடிஞ்சு போன ஒரு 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 சாதாரண ஒரு வரிகள் கிடையாது. இது மிக பெருசாக வளர வேண்டிய ஏதோ ஒன்று இதுக்குள்ளே இருக்குங்கிறத அவருடைய பார்வை எனக்கு காட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்தோடனே திரும்ப தோழர் வாசுகி பாஸ்கருக்கு ஃபோன் அடிச்சு, தோழர் இது இந்த மாதிரி இயக்குனர் ஃபீல் பண்ணார், நான் வேணுமா இதை அப்படியே தொடராக எழுதட்டுமா அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா அது வரைக்கும் அதுக்குள்ளே கதை இருக்கிறது எனக்கு தெரியாது. அப்படி ஒரு அது வந்து இவ்வளோ பெருசாக வளரும்னு கூட தெரியாது. எனக்கு ஒரு நம்பிக்கை, நிச்சயமாக இதிலிருந்து ஏதோ ஒன்று வெளியே வரும் அப்படின்னு அவர் நம்பும்போது நான் நம்பக்கூடாதா? என்னுடைய எழுத்து என்ன அதை வாசிக்கிற அவருக்கே அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்கும் போது எழுதின எனக்கு அந்த எண்ணத்தை உருவாக்குனா என்ன, உருவாக்காமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் உடனே இயக்குநர்கிட்ட கேட்டு ஓகே சொன்னார். அப்போலேருந்து எழுதின ஒரு 18 மாதம் ஒவ்வொரு மாதமும் அது என்ன சொல்கிறது, கதையாக மாறுறதுக்கு வந்து ஒரு 5-6 மாதம் ஆச்சு. அது வரைக்கும் நான் வந்து அந்த தொடரை வந்து இந்த மூக்கன்கிற கதாபாத்திரம் உள்ளே வந்துடும். மூக்கன்கிற கதாபாத்திரத்தை தான் வச்சு எழுதிட்டே வந்தேன். உள்ள கரியன் வந்த பிறகு தான் ரணகலமே ஆரம்பிக்கும். அது எங்கள் அண்ணன் அதுக்குள்ள அது வரைக்கும் சாதாரணமாக அப்படியே போயிட்டு இருந்தேன். போக போக என்ன சொல்கிறது, இடையிடையே அம்பேத்கரெல்லாம் படிக்கிறதால அது உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பெரிய வீரியமான ஒரு ஆளை உருவாக்குது. அப்படி ஒரு 4-5 மாதம் எழுதிட்டே போகும்போது கரியன் வரான் ஒரு கதாபாத்திரமாக உள்ள ஒரு கதையில், ஒரு கதை மூலமாக உள்ள வருகிறார். சுதந்திரத்துக்கு பிறகு, சுதந்திரத்துக்கு முன்புங்கிற ரெண்டு விதமான ஒரு இந்த காலப்பகுதியை நான் அந்த எருமை மரத்துக்காக தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். அதில் சுதந்திரத்துக்கு பின்பு தான் நான் வந்து முதல்ல கதை எழுதினேன். அதாவது அந்த கதையை சொல்லிட்டு போனேன். ஒரு கதையை ஒரு இரவில் வந்து ஒரு தாத்தாவுடைய மார்பின் மேலே படுத்துக்கிட்டு ஒரு பேரன் வந்து தூக்கம் வராமல் கதை கேட்பான். தாத்தா சொல்கிற கதைகள் வந்து எப்போதுமே உண்மையானவை. நம்ம ஊரில் நம்ம கதை கேட்குறதே கிடையாது. தாத்தா பாட்டியெல்லாம் அவ்வளோ நுட்பமாக உண்மையான கதையை தான் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம் அதை வந்து சாதாரண ஏதோ ஒரு வெறும் கதை நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான கதைகளை கேட்கக்கூடிய அந்த பாக்கியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இல்லை. அதனால் நாங்களாம் கேட்டுக்கிறோம். அந்த கதைக்குள்ளே உள்ள ஒரு பெரிய வரலாறு இருக்குது, ஒரு பெரிய தலைவன் இருக்கிறாங்கிறத வெறும் கதையாக மட்டுமே பார்க்க முடியாதுங்கிறத அதில் இருக்கிற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கும். அந்த கதாபாத்திரம் யாருன்னா தன் மக்களுக்காக எதை வேணாலும் செய்வான்.
எதை வேணாலும் செய்வேனா, நம்ம என்ன கடைசியாக என்ன செய்வோம், உசுரை தானே கொடுப்பாங்க. உசுரெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி உசுறு வந்து சாதாரண விஷயம்தான் கிடையாது. சாதாரண மனுஷன் உசுரை கொடுக்குறதும் தலைவன் உசுரை கொடுக்குறதும் வித்தியாசம் இருக்குது. அந்த தலைவனே தன்னுடைய உயிரை பணையம் வைக்கிற ஒரு கதை அது. எதை வேணாலும் செய்வான். அந்த மக்களுக்கு முதல் காட்சியே பார்த்தீங்கன்னா மக்கள் நோய்வாய்ப்பட்டுருவாங்க. என்னன்னு சொல்ல முடியாத நோய், கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோய். அந்த நோய்க்கான மருந்து மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு ஆற்றை கடந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய காடு, ஆபத்தான காட்டுக்குள்ளே இருக்கிறதா ஒரு கதை இருக்கும். அந்த காட்டுக்கு அவன் போகணும், அதான் கதை. வெறுமனே சும்மா கதைக்காக வச்சதெல்லாம் கிடையாது. எங்கெல்லாம் ஆபத்து இருக்குதோ அங்கே தான் நம்ம மக்களுக்கான விடியல் இருக்குது, ஏதாவது ஒரு மருந்து இருக்குது. இந்த மக்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, தேவையில்லாத சிந்தனைகளால் தேவையில்லாத கருத்துக்களால் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அது உண்மையிலே நம்ம நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள்ல. தேவையில்லாத சிந்தனைகளுக்கும் கருத்துக்களுக்கும் இடம் கொடுத்ததாலேயே உண்மையான தலைவனை கண்டறிய முடியாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மக்களை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால அதெல்லாம் ஒரு நோய். அந்த மாதிரி ஒரு நோயை தீர்க்கிறதுக்கு மருந்து ஆபத்தான இடத்துல தான் இருக்கும். ஆனால் அங்கே யாரும் போக துணியாத அந்த இடத்துக்கு கரியன் போவான். அதானே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. யாராலையும் போக முடியாத செய்யும் இடத்துக்கு, யாராலும் செய்ய முடியாத வேலையை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த ஆளுமைகள். எல்லாராலும் அது முடியாதுன்னு சொன்னார் இல்லைங்களா அது ரஞ்சித்து. எல்லாராலாம் முடியாது. அதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய உரம் வேணும், நெஞ்சுரம், பயங்கரமான ஒரு மூர்க்கத்தனமும் ஒரு ஒரு அது வந்து அதுவே பண்பாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதன், ஒரு தலைவன் உருவாகிறான்னா அது சாதாரணமாக உருவாகிறது கிடையாதுங்கிறத அது பயங்கரமாக நான் எழுதி காட்டிருப்பேன். அப்படி போகிறவன் மக்களை காப்பாற்றிடுவாங்க. கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட மக்கள் காலி. அப்படி இருக்கும்போது தன் உயிரை பணையம் வச்சு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு கண்டுபிடிக்கவே முடியாத அந்த மருந்தை கண்டுபிடிச்சிட்டு வந்து, அதான் கண்டுபிடிக்கவே முடியாது, அது எங்கே இருக்குன்னே தெரியாது. யாருக்கு தெரியும்னா தேடுறவங்களுக்கு மட்டும் தெரியும். எல்லாத்தையும் பணம் வச்சு தேடுறாங்க தெரியும், அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி தேடி கண்டெடுக்கக்கூடிய கரியன் அந்த மக்களை காப்பாற்றுறான். அது மக்களை பாதுகாக்கிறது, மக்கள் கூட வாழ்றது, மக்களுக்காக வாழ்றது மட்டுமே அவனுடைய வேலையாக இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு அரசியல் எதிரிகளை அவன் கண்டடைகிறான். வெள்ளைக்காரங்க உள்ள வராங்க. இது நான் வந்து படிக்கும்போது முதல்ல வெள்ளைக்காரங்க ஊருக்குள்ளே வரும்போது நகரத்துக்குள்ளெல்லாம் வரல, நேராக காடுகளிலும் மலைகளிலும் தான் பூந்தாங்க. முதல்ல அவங்களுக்கு எதிரியாக தோன்றியது நகரத்தில் இருந்த மனுஷங்க கிடையாது, காட்டில் இருந்த மனுஷங்க தான். அவங்க காட்டில் இருக்கிற மனுஷங்களை தான் முதல்ல அடிக்கிறாங்க, அவங்கள தான் கொல்றாங்க. அப்போ அந்த காட்டில் வாழக்கூடிய ஒரு தலைவன் அவங்கள எதிர்த்து அடித்து துரத்தி சோளத்தை கூட என்ன சொன்னாருங்களா, சோளத்தை கூட துப்பாக்கியில் போட்டு சுட முடியும். அவ்வளோ வலிமையான தானியங்களை கொண்ட நாங்கள் அதை தின்னு வளர்கிற உடம்பு எப்படி இருக்கும். அதேமாரி வேற கூட போட்டு கரசக்காட்டில் இருக்கிற ஒரு பூண்டு செடி, வேற பூண்டு செடி கூட பிடுங்க முடியாது நம்மளால். அவ்வளோ கடினமாக பயங்கர வேறு ஆழமாக ஊன்றிருக்கும். எங்கள் ஊர்லாம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் மழையில் தண்ணி ஊற்றினா தான் பிடுங்க முடியும் கடலை செடி கூட, இல்லைன்னா முக்கிட்டு தான் கிடக்கணும். அவ்வளோ கடுமையாக இருக்கும். அவ்வளோ கடுமையான வேர்களை கொண்ட அந்த நிலத்துக்குள்ள ஒரு சாதாரணமாக துப்பாக்கி தூக்கிட்டு வந்துடுவானுங்க. குதிரையும் துப்பாக்கியும் அவங்களுடைய ஆயுதம், அவங்களுடைய அடையாளம். எருமையும் வேட்டை நாயும் நம்முடைய அடையாளம். இப்போ அது ரெண்டுக்கும் தான் ஃபைட்டு. கட்சியில் எல்லாத்தையும் ஆட்சி காலி பண்ணிவிட்டு கரியன் தன் மக்களை காப்பாற்றுவான். அந்த அந்த என்ன சொல்கிறது, அது ஒரு துன்பியல் பகுதியாக அதை நான் முடிச்சிருப்பேன். ஆனால் நிஜத்தில் அது அந்த துன்பம்லாம் நான் சாத்தியம் கிடையாது. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி நான் என்னுடைய கலை பிரதியை மக்கள் பிரதியாக, சமூக பிரதியாக, அம்பேத்கரின் சிந்தனையை ஒட்டிய ஒரு பிரதியாக நாங்கள் இந்த மக்களுக்கு கொடுத்துருக்கிறதாக எல்லாரும் சொல்லும்போது அது என்ன சொல்கிறது, அது பயங்கர நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. எல்லாராலும் பாராட்டப்படுறதெல்லாம் அங்கே வந்து ஒரு பாக்கியம். இதை எங்கேயோ எங்கள் அப்பா அம்மா ஊரில் இருக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் நடக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதால அவரை விட்டு வந்துட்டேன். இல்லைன்னா இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்நாள் இன்னும் சொல்லுவாங்க தெரியுங்களா, அப்பா சாமி பிள்ளை பெற்றதுக்கு கிடைச்ச பெருமை அடைஞ்சிட்டோம் அப்படின்ட்டு அதை விட பெரிய பேர் இல்லைன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை கிடச்சிருக்கேன். அவங்க அழைச்சிட்டு வர முடியாத சூழ்நிலை. என் மனைவி வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதில் நன்றி சொல்லணும் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். எங்களுடைய தலைவர், எங்கள் மண்ணின் மைந்தர். நாங்கள்லாம் ஆசையாக எங்கள் ஊரில் அவரை எப்படி கூப்பிடுவோம்னா அங்கனூர் தங்கம் அப்படின்னு. அங்கனூர் தங்கம், அந்த தங்கத்துக்கு என்னுடைய நன்றி. அவருக்காக நான் வந்து இந்த எத்தனை நாளானாலும் காத்திருக்க தயார் அப்படின்னு தான் அவர்கிட்ட முதல்ல சொன்னது. நீங்கள் வந்தால் தான் இந்த விழா, இந்த நூல் முழுமையடையும். ஏன்னா இது உங்களை பற்றி எழுதிய நூல், நீங்களும் இதில் ஒரு பாதி கதாபாத்திரமாக இருக்கீங்க. நிச்சயமாக நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுக்கணும். அந்த தேதி நீங்கள் எந்த தேதியில் கொடுத்தாலும் அதை நான் கண்டிப்பாக அந்த தேதியில் நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டபோது, அது சொந்த மண்ணுக்கே உரிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, எப்படி விட்டு கொடுத்துருவார் என்ன அவர். அதனால் தைரியமாக போடா தம்பி, நான் வரேன்டாங்கிற தான். இல்லை பங்காளி நீ பயப்படாத, நான் வருவேன். அதெல்லாம் எனக்கு அந்த உறுதி, எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு அவரை பார்க்கும்போதே கிடச்சிச்சு. ஏன்னா எங்கள் மண்ணில் வந்து அங்கே அந்த மக்களுக்கே உரிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, சொன்னவ சொல்லலாம் காப்பாற்றாமல் இருக்கவே மாட்டோம். அது எங்கள் அண்ணன் அது சொன்னதால் நான் வந்துட்டேன். சரி ஓகே, நான் என்னைக்கு சொன்னாலும் வந்து அங்கே காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அதனால் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செஞ்சுருக்கிறாரு. அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் இயக்குனர் தோழர் ரஞ்சித் அவர்கள். நான் வந்து சினிமா ஆசையில் ஊரை விட்டு சென்னைக்கு வந்த ஒரு ஒருத்தர்ல நானும் ஒருத்தன் படிக்கிற காலத்தில். Okay okay. அதனால் வந்து எனக்கு அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் திரும்பவும் நான் இப்போ என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு அரசு கல்லூரியில் ஒரு கௌரவ விரிவுரையாளராக இருக்கிறேன். எனக்கு வந்து சினிமாங்கிற அந்த எண்ணம் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய எழுத்தின் மூலமாக என்னை கண்டறிஞ்சு என்னை வந்து தன்னுடைய அந்த தங்கலான் படத்தின் மூலமாக எனக்கு ஒரு திரை வாழ்க்கையும் கொடுத்துருக்கக்கூடிய தோழர் ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய நன்றி.
அவரும் இந்த கதையில் இருக்கார். நான் இந்த கதையில் வந்து அவரும் ஒரு கதாபாத்திரம். ஏன்னா அவரும் ஒரு கரியன் தான். எல்லாருமே இங்கே கரியன். அதில் 2 கரியன் இருக்கிறாங்க. அண்ணன் திருமா அவர்கள் ஒரு கரியன், தோழர் ரஞ்சித் அவர்கள் இன்னொரு கரியன். அதுக்கப்புறம் ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வேட்டூர் வரும்போதே நான் அவருக்கு மெயில் அனுப்பினேன், அந்த புக்குக்கு நீங்கள் தான் அணிந்துரை கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அவருடைய பணிச்சுமையின் காரணமாக என்ன அவரால் அதை கொடுக்க முடியல. அதை நான் விடுறதா இல்லை, நானும் எப்படியாவது அது வாங்கினேன். வேட்டூர் எழுத முடியாதனால அதெல்லாம் இது கிடச்சிது. ஆஹா, இது அதை விட அது பெருசாக இருக்குது, அவருக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு திரும்பவும் கேட்டேன். அவர் மறுக்கா அதை வந்து படித்து பார்த்துட்டு அவர் என்ன முன்பின் அறிமுகம் இல்லாட்டி போனாலும் உடனே அந்த சொல் மூலமாக, அந்த தலைப்பு மூலமாக என்னை கண்டறிஞ்சிக்கிட்டார். அவர் எழுதி கொடுத்த அந்த முன்னுரை வந்து அந்த புத்தகத்துடைய மிகப்பெரிய பலம் நான் நினைக்கிறேன். ஐயாவுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் இந்திரன் ஐயா, என்னுடைய ஞான தகப்பன். எங்கள் அப்பா இல்லாத குறைய அவரை வச்சு நான் தீர்த்துக்கிறேன். அவர் இங்கே கீழே உட்காந்தா என்ன சந்தோஷப்படுறாரு, அங்கே மேலே உட்காந்துட்டு சந்தோஷப்படுறாரு. நான் எல்லா நிகழ்ச்சியிலுமே அவர் இங்கெல்லாம் அவரை கூப்பிடலான்னாலும் அங்கே உட்காந்துட்டு கேட்பார். அந்த மாதிரியான ஒரு ஞான தகப்பன் ஐயா இந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள், நாங்கள்லாம் முன்னோடியாக கருதக்கூடிய ஒரு கவிஞர். எப்போதும் என்னாலும் எந்த நிமிடத்துலையும் கவிதை எழுத முடியுங்கிறத நான்லாம் எவ்வளோ பெரிய சத்தம் கேட்டாலும் கவிதை எழுதிட்டு உட்காந்துருப்பேன். அதுக்கு அவர் ஒரு முன்மாதிரி எனக்கு. எந்த நேரத்துலையும் எழுதக்கூடிய ஒரு மனோ, அந்த கவிதா மனம் இருக்கு இல்லைங்களா, அது அவர்கிட்ட இருந்து தான் நாங்கள்லாம் கற்றுக்கிட்டோம். எனக்கு அதுக்கெல்லாம் இருக்கு நிச்சயமாக சார் அந்த பாதிப்பு எனக்கு உண்டு. நான் உங்களை வந்து அந்த அரங்கத்தை புதி புக் பண்ணுறது போல் உங்களை புக் பண்ண கிடையாது. நீங்கள் வந்து என்னுடைய ஸ்பெஷல், உங்களுடைய ஆற்றல் மிகுந்த வார்த்தையை கேட்கறதுக்காக நான் உங்களை கேட்டேன். அவங்க உடனே ஒத்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் என்னுடைய நண்பர் தமிழ் பிரபா. தமிழ் பிரபா வந்து என்னுடைய இதயத்தை படிக்க தெரிஞ்ச ஒரு நண்பன். எனக்கு உள்ள என்ன பேசுகிறங்கிறது அவருக்கு தெரியும். அந்த நட்பெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அது என்னுடைய நண்பர் தமிழ் பிரபா ஏற்கனவே நுதுமலர் கனி நூலுக்கு வந்து பேசி எனக்கு பயங்கரமான ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்போ எருமை மரத்துக்கு பேசியிருக்காரு, பயங்கர வெளிச்சம் கிடைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவு ஒரு மாஸ்க், ஒரு மாதிரி மாஸ்க் படைப்பாளர், அவருக்கு என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தில் என் பேரை எடுத்துவிட்டு விடுதலை சிபின்னு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆமாம், அதில் உண்மைதான். அது நான் இந்த புத்தகத்துக்கான ஆசிரியர், ஆனால் நான் வந்த வேலையும் பார்க்கல, எல்லா வேலையும் பார்த்தது விடுதலை சிபி. அதனால் என் கூட பிறந்த தம்பியாக தான் நான் அவனை பார்க்குறேன். எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய உடன் பிறந்த தம்பியாக இருக்கக்கூடிய விடுதலை சிபிக்கு நன்றி. அதுக்கப்புறம் முக்கியமான அம்பேத்கர் கிட்டுங்கிற என்னுடைய தம்பி இருக்கிறான். அவன் வந்து இல்லைன்னா இங்கே பல விஷயங்கள் நடந்திருக்காது. அது பல நடந்திருக்காதுன்னா அது என்னென்னா எல்லாமே கொஞ்சம் மாறி போயிட்டே இருந்துச்சு. அவன் எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி எனக்கு தம்பியாகவும் அண்ணனுக்கு குழந்தையாகவும் இருக்கக்கூடிய என்னுடைய தம்பி அம்பேத்கர் கிட்டவர்களுக்கு நன்றி. அண்ணன் பாலசிங் அவர்களுக்கு நன்றி. அவர் அண்ணன், நான் என்ன எல்லா செய்தியுமே நான் அவருக்கு தான் அனுப்புவேன். அண்ணனுக்கு அனுப்புறதெல்லாம் எல்லாத்தையுமே அண்ணனுக்கு அது ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருப்பார். அவருக்கு என்னுடைய நன்றி. இன்னும் நிறைய கௌதம் சன்னா அண்ணன், அண்ணன் சன்னா, அந்த மாதிரி எல்லாருக்கும் நன்றி. பூவடியன் சோழர் எல்லாத்துக்கும் நன்றி. நீளத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோழர்களுக்கும் நன்றி. முக்கியமாக இந்த புத்தகத்தை வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கர பிரம்மாண்டமாக கொண்டு வந்திருக்கிற வாசுகி பாஸ்கர் தோழர்களுக்கு நன்றி.
ஓவியம் வரைஞ்ச திண்டுக்கல் தமிழ் புத்தன் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து என்னுடைய வேட்டனூருக்கு வரைஞ்சிருக்காரு. என்னுடைய எழுத்தை விட அதிகமாக பேசப்பட்டுச்சு. வேட்டனூரில் பார்த்தீங்கன்னா அந்த படம் தான் அதிகமாக பேசப்பட்டுச்சு. அவரையே திரும்ப இதுக்கு வரைய வச்சேன். ரொம்ப பிரமாதமாக வரைஞ்சிருக்கிறாரு. திண்டுக்கல் தமிழ் புத்தன் அவர்களுக்கு நன்றி. இதோட வாசுகி பாஸ்கர் வந்து இந்த புத்தகத்தை வந்து இது வரைக்கும் வந்த என்னுடைய எல்லா புத்தகத்தை விடவும் பயங்கர பிரமாண்டமாக அந்த புக் இருக்குது. எல்லா புத்தகத்தையுமே தூக்கி சாப்பிட்டுச்சுன்னு சொல்லலாம். அது களத்துலேயும் சரி, தயாரிப்பு முறையிலையும் சரி, என்ன சொல்கிறது, ஒரு மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம். அது மாதிரி பயங்கரமாக வந்திருக்கு. தோழர் வாசுகி பாஸ்கருக்கு நன்றி. நீலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும், இந்த புத்தகத்திற்காக உழைத்த அத்தனை நண்பர்களுக்கும் என் நன்றி. இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வாசகர்கள், என்னுடைய தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. பேரை விட்டு இருந்தால் மன்னிச்சிடுங்க, நேரம் ஆகிப்போச்சு. நன்றி. அம்மா, நான் வந்து பிஹெச்டி ஆய்வுக்கு வந்து அண்ணன் அழகிய பிரிவினுடைய சிறுகதையில் தான் எடுத்துக்கிட்டேன். அவருடைய சிறுகதையில் எடுத்து தான் நான் ஆய்வு பண்ணேன். அவருடைய மகள் அருந்தமிழ் யாழினி அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சு வராங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஒருங்கிணைப்பாளர், அவங்களுக்கு என்னுடைய நன்றி. நன்றிம்மா, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.